ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவ வாலை சித்தரை போற்றி போற்றி. ஐயா, எனக்கு மனதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சந்தேகம். ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் அபிஷேகம் நடக்குது. அந்த அபிஷேகத்தை நடந்து முடிஞ்ச உடனே ஒவ்வொரு அபிஷேகம், அதாவது திருநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு தனித்தனியாக ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சூடத்தை அக்னியை சுற்றி காமிக்கிறாங்க. அதுக்கு உண்டான சூட்சமம் என்ன? அபிஷேகம் எதுக்காக ஒவ்வொரு கோயிலும் அபிஷேகம் செய்கிறாங்க? எனக்கு ரொம்ப நாளாக அது ஒரு சந்தேகமாகவே இருந்தது. அது அகத்திய பெருமான் தான் அதுக்கு உண்டான விளக்கத்தையும் தெரிவிக்கணும். எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும்னு தெரியாது. என் மூலியமாக எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் ஒரு அக்கறையில் தான் நான் கேட்குறேன் அகத்திய பெருமான்கிட்ட. அதுக்கு உண்டான விளக்கங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும் அகத்திய பெருமான்.
அவர் கேட்ட கேள்வி வந்து எல்லாருக்கும் தேவையான கேள்வி தான். அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன் வகை வகையான அபிஷேகங்கள் வழிபாடு மட்டும் போதாதா? ஏன் தெய்வங்களுக்கு அது என்ன கேட்கப்பட்ட கேள்விகள்? ஏன் பாலெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்தா என்ன? கல் சிலையில் போய் ஊற்றாங்க, அதை ஊற்றாங்க, இதை ஊற்றாங்கன்னு அவங்க சொன்னதை பற்றி அது உள்ளுக்குள்ளே இருந்து வரக்கூடிய வினாவாக எடுத்துக்கிட்டு அகத்திய ஏன் வந்து அபிஷேக நிலைகள் வந்து தெய்வங்களுக்கு அபிஷேக நிலைகள் செய்யப்படுது, வகை வகையான அபிஷேகங்கள் செய்யப்படுது. அபிஷேகம் முடிஞ்ச பிறகு எதுக்கு அக்னியை வந்து அந்த கற்பூரமாக இருக்கலாம், நெய் தீபங்களாக இருக்கலாம், வேறு நல்ல எண்ணெய் தீபங்களாக இருக்கலாம், வேறு எத்தனையோ பொருட்கள் இருக்குது. அதுவான அந்த அக்னியை வந்து எதுக்கு தெய்வங்களுக்கு வந்து சுழட்டி சமர்ப்பிக்காங்க அப்படிங்கிறத எல்லார் சார்பாகவும் அவர் கேட்டிருக்காரு. எல்லாரும் அதில் உயர் வினாக்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்படி வினாக்கள் வரவேற்கப்படுகின்றது. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
பல்வேறு ஜென்மா ஜென்மங்கள் கடந்து அவரவர்கள் பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றவாறு மானிடர்கள் பிறப்பெடுக்கின்றார்கள். அவ்வாறு பிறப்பெடுத்து வருகின்ற காலங்களில் பூவுலகில் நடமிடுகின்ற ஒவ்வொரு மானிடனும் அவனவன் இவன் உரைத்தவாறு நவக்கிரக சஞ்சார நிலைகளோடு அவனவன் பிறந்த காலங்களிலிருந்து அவனுக்கு வரையப்படுகின்ற காலகட்டங்களுக்கு ஏற்றவாறு வாழ்வியல் நடைமுறைகள் நடக்கின்றன. ஒவ்வொரு மானிடன் வாழ்விலும் அது இருபாலருடைய வாழ்விலும் நடைபெறுகின்றன. அவ்வாறு நடந்து வருகின்ற பொழுது அத்தகைய காலகட்டங்களிலிருந்து ஆலயங்கள் என்பது எதற்காக எழுப்பப்பட்டன? அவ்வாறு எழுப்பப்பட்ட ஆலயங்களுக்குள் ஆற்றல் கொண்ட இறை நிலைகள் எல்லாம் கற்சிலைகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்கு கும்ப குடமுழுக்கு விழா நடைபெற்று ஆற்றலாக அதற்குரிய நிலைகளையெல்லாம் உயர்நிலையில் கடைபிடித்து வணங்கி வருகின்றார்கள். அவ்வாறு வணங்கி வருகின்ற பொழுது அவர்களுக்கு இடுகின்ற அபிடேக நிகழ்வுகள், தீப ஆராதனை, நைவேத்திய நிகழ்வுகள் எல்லாம் நடந்தேறுகின்ற பொழுது கிடைக்கின்ற பலன்கள் என்ன என்கின்ற நிலையை வினாவாக தொடுத்த சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலயங்கள் எழுப்பப்பட்டதே மானிடர்கள் மானிடர்களாக வாழ வேண்டும், அவர்கள் மனித தன்மையோடு வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது அவர்களுக்குள் ஏற்படுகின்ற சலன சஞ்சல சந்தேக நிலைகள், பாவ நிலைகளை போக்குகின்ற ஒரு தளமாக ஆலயங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நகரங்களிலும் அத்தகைய காலகட்டங்களில் வாழ்ந்து வந்த மன்னர்கள் ஆலயங்களை புனரமைப்பதில், ஆலயங்கள் அமைப்பதில் ஆர்வம் கொண்டு அற்புதமான நல்வழி காட்டுகின்ற அத்தகைய உபதேச நிலைகள் கூடுகின்ற மகான்கள் அமர்கின்ற ஆலயங்களாகவும் அவரவர்கள் அரசவைகளில் மகான்களை அமர வைத்து வருவோர்களுக்கு நல் உபதேச நிலைகள் வழங்குகின்ற வண்ணமாகவும் அத்தகைய காலகட்டங்களிலிருந்து தொன்று தொட்டு அது அமைக்கப்பட்டு வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலயங்கள் தொழுவது சால சிறந்தது என்று கூட உரைப்பார்கள். என் நிலையிலும் ஒவ்வொருவன் ஆற்றுகின்ற பாவ நிலைகளை ஆலயங்களுக்கு சென்றால் அங்கிருந்து கழித்து விடலாம் என்கின்ற நிலை, ஒரு ஆழ்நிலை அடிமனதில் ஒரு நிம்மதி வேண்டும், தன்னுடைய மதி நல்மதியாக வளர வேண்டும் எனில் ஆலயங்கள் செல்லுகின்ற பொழுது அவனுக்கு ஏற்படுகின்ற ஒரு அமைதி நிலைக்காக ஆங்காங்கு ஆலயங்கள் வளாகங்கள் கட்டி அத்தகைய ஆலயங்களை சுற்றி இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் யாவரும் ஒன்றாக கூடி ஒரு விழா எடுத்து அவ்விழாவில் ஜாதி மத இனபேதங்கள் இல்லா நிலைகளில் கொண்டாட வேண்டும். இறைவனால் படைக்கப்பட்ட அத்துணை உயிர்களும் உயிர்களே, அதில் ஏற்ற இறக்க நிலைகள் என்கின்ற வேறுபாடுகள் இல்லாது வளம் வர வேண்டும் என்பதற்காக விழாக்கள் அத்தகைய மன்னர்களாலும் அரசர்களாலும் கொண்டாடப்பட்டு வந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வருகின்ற காலகட்டங்களில் கற்சிலைகளை உருவாக்குகின்ற பொழுது, சிற்பிகள் அதனை செதுக்கி உருவாக்குகின்ற பொழுது ஏற்படுகின்ற அத்தகைய சிதில் நிலைகள் நல்நிலையில் அது வளம் பெற வேண்டும், ஒரு வடிவம் பெற வேண்டும் என்று எதில் வைக்கின்றார்கள்? தானியங்களிலும் பஞ்சபூத நிலைகளிலும் கொண்ட நிலைகளில் சிறிது காலம் சிறிது காலம் என்று வைத்து அற்புதமாக அதற்கு ஒரு குடமுழுக்கு விழா எடுக்கின்ற பொழுது அத்தகைய கற்சிலைகளுக்கு ஏற்றப்படுகின்ற அற்புதமான வழிபாட்டு நிலைகளால், ஆகம நிலைகளாலும், அங்கு அமர்ந்து அந்தணன் இடுகின்ற ஆகம நிலைகளாலும் அக்கற்சிலைகளுக்குள் ஆற்றல்கள் எவ்வாறு புகுத்தப்படுகின்றன, பஞ்சபூத ஆற்றல்கள் உள்ளுக்குள் புகுத்தப்படுகின்றன என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை பெருமகா வடிவங்களை தாங்கி நிற்கக்கூடிய கற்சிலைகள் கருவறையில் சென்று வைக்கின்ற பொழுது கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு வாயில் தவிர மற்ற எத்தகைய வாயிலும் இல்லாத அளவிற்கு கருவறைக்குள் ஆற்றல் புனிதமாக வலம் வருகின்றது என்கின்ற நிலைதனை உலகோர்க்கு உரைப்பதற்கும் ஒரு வாயில் நிலைகளிலிருந்து அத்தகைய ஆற்றல் மக்களை வந்து வழிபடுவோர்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காகவும் அந்நிலை ஆலயங்களில் இகலோகத்தில் இயல்பாக வடிவமைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எதற்காகவெனில், ஆலயங்கள் சென்று வழிபட்டால்தான் இறைவனை காண முடியும் என்று அவரவர்கள் மானிடர்கள் வழிபாட்டு முறைகளில் வரக்கூடிய நிலைகளால் ஆலயங்களுக்கு செல்கின்றார்கள். பிறக்கின்ற ஒவ்வொருவனும் மகான்களாக வளர்வது அல்ல, சித்தனாக மாறுவது அல்ல, இறைவனை தனக்குள் உணர்ந்தவர்கள் அல்ல. ஆகையால் கோவிலுக்கு சென்றாவது அவன் நல்நிலையில் வாழ்வான் இத்தகைய இகலோகத்தில் என்பதற்காக அமைக்கப்பட்டது ஆலயங்கள். அது கிரியா நிலைகளுக்காக, அவனுடைய பார்வை நிலைகள், அவனுடைய மன சாந்தி அமைதிக்காக அத்துணை அபிடேக நிகழ்வுகளும் அங்கு தாரை வார்க்கப்படுகின்றன. அவ்வாறு தாரை வார்க்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு அபிடேக நிகழ்வினையும் அவன் காண்கின்ற பொழுது அத்தகைய கற்சிலைகளுக்கு இடக்கூடிய அத்தகைய அபிடேக நிலைகள் பிரபஞ்சம் முழுவதும் சென்றடைகின்றன, அத்தகைய ஆற்றல் சென்றடைகின்றது என்கின்ற நிலைதனை உணர்த்தும் நிலையாக வழிபட்டு நிற்கின்றான். தீப ஆராதனைகள் காண்பிக்கின்ற பொழுது அத்தகைய தூய ஆற்றல் கொண்ட சிலைகளை தாங்கி நிற்கக்கூடிய இறையை ஜோதி வடிவத்தில் அதனை ஜோதி வடிவமாக ஏற்று அஜோதியை வணங்குகின்ற நிலைதனையும் கடைபிடித்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகவே ஒவ்வொரு ஜோதி நிலைதனை ஒவ்வொரு சொரூபத்திலும் சிலைகளிலும் காண்பித்து மக்களுடைய கண்களில் ஒற்றி எடுப்பதற்காக காண்கின்றார்கள். இது இகலோகத்தில் நடந்து வருகின்ற, இயல்பில் நடந்து வருகின்ற ஒரு வழிபாட்டு நிலை அத்துணை ஆலயங்களிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலய வழிபாடு சாலச் சிறந்ததே, ஆலயங்கள் செல்வதும் சாலச் சிறந்ததே. ஒருவன் ஆலயத்திற்குள் சென்று வருகின்ற பொழுது ஒரு மன நிம்மதி அமைதி ஏற்படுகின்றதெனில் நிச்சயமாக செல்ல வேண்டும். சென்று வெளியில் வருகின்ற பொழுது, உள் செல்கின்ற பொழுது அங்கு அமர்த்தப்பட்டிருக்கின்ற பலிபீடத்திலே அவனுடைய அத்துணை எண்ணங்களையும் பலி கொடுத்து உள்ளுக்குள் வணங்கி வெளிவருகின்ற பொழுது பலி கொடுத்த இடத்திலிருந்து அந்நிலையை திரும்ப பெறாது வெளிவர வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் சாய நமக.
அவ்வாறு ஆலயங்கள் சென்று வழிபட்டு வழிபட்டு ஒருவன் வழிபாட்டு முறைகளிலே முன்னேறி செல்கின்ற பொழுது அவனுக்குள் எழுகின்ற ஒரு உத்வேகம் இருக்கின்றதே, ஒரு உணர்வு நிலை இருக்கின்றது. ஆலயங்கள் சென்றால்தான் இறைவனை காண முடியுமா? இறைவன் எங்கும் தானே நிறைந்திருக்கின்றான். எரியும் ஜோதி நான்கு திசைகளிலும் எட்டு திக்கும் களிலும் தானே அதன் வெளிச்சத்தை பரவி இருக்கின்றது என்கின்ற தாற்பரிய நிலைதனை புரிந்து கொள்கின்ற ஒரு சீடன், ஒரு மானிடன், இதுபோன்று வாழும் குருவை சிவ மகா சபைகளை ஏற்றுக்கொண்டு அவனோடு பயணப்படுகின்ற ஒருவன் ஒரு மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு மகோன்னத நிலை நோக்கி செல்கின்ற பொழுது அவன் உணர்ந்து கொள்கின்றான், எரிகின்ற ஜோதி ஆலயத்தில் காட்டுகின்ற தீபத்தில் மட்டுமல்ல உள்ளுக்குள்ளும் எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதை அவன் படிப்படியாக உணர்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு உயர் நிலை கொண்ட ஒரு ஜோதியை ஒருவன் உணர்ந்து கொள்கின்ற பொழுது ஆலயத்திற்கு சென்று ஜோதியை வழிபட வேண்டும் என்கின்ற அவசியம் அவனுக்கு இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
எரியும் ஜோதி உள்ளுக்குள் எரிகின்றது. அஜோதியை உணர்ந்து கொள்கையில் அது எவருடைய ஜோதி, எவரால் அத்தகைய ஜோதி எரியப்படுத்தப்படுகின்றது, அஜோதி ஊட்டப்படுகின்றது எனில் ஒரு உண்மையான வாழும் குருவின் மூலமாக உள்ளுக்குள் ஒரு ஜீவ சிவ ஜோதி, வாழும் குருவினுடைய ஜோதி எரியூட்டப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அதை உணர்ந்து கொள்கின்ற ஒவ்வொரு சீடனும் இவன் உரைத்தவாறு ஜாதக நிலைகளிலிருந்து மாறுபட்டு எவ்வாலயம் செல்கின்ற பொழுதும் ஆலயத்திற்குள் செல்வது தவறில்லை, ஆலயங்கள் சென்று வணங்குவதில் எத்தவரும் இல்லை. ஆனால் ஆலயங்கள் செல்கின்ற பொழுது அவனுக்குள் எழுகின்ற நாமம் என் நாமம், அது அகத்திய நாமமாக, சிவமகா வாலை சித்த நாமமாக, வாழும் குருவினுடைய நாமமாக அது மாறுகின்றது காலப்போக்கில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வழிபாட்டு முறைகளில் தவறில்லை. வழிபட்டு வழிபட்டு உண்மை உணர் நிலை, உயர் நிலை, உயர் ஞான நிலை, சித்த சிவநிலை எதுவென்று ஒருவன் உணர்கின்ற பொழுது அவனுக்கு ஆலயங்கள் அவசியமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் உள்ளம் ஆலயம், உள்ளுக்குள் எரியும் ஜோதி இறைவன். ஒரு குருவை ஜோதியாக ஏற்றுக்கொள்கின்றவனுடைய நெற்றி சுழுமுனையில் அவன் சுழன்று கொண்டிருப்பான். அவன்தான் அவனுக்கு கருவறை, அக்கருவறைக்குள் குரு அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இது உயர் மகா ஞான நிலை. ஞான நிலை நோக்கித்தான் ஒரு வாழும் குரு இழுத்துச் செல்வான் ஒரு சீடனை. அவ்வாலயத்திற்கு செல், இவ்வாலயத்திற்கு செல், இவனை வழிபட்டு வா, அவரை வழிபட்டு வா என்று ஒரு காலமும் ஒரு குரு வழிநடத்த மாட்டான். ஏனெனில் ஒரு வாழும் உண்மையான குருதான் இறையாக மாறி அமர்ந்திருப்பான். அவனை ஏற்றுக்கொள்கின்ற சீடன் அவனை இறையாகவே ஏற்றுக்கொண்டிருப்பான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு இவன் இறையாக மாறி இவன் இறையாக இவனை ஏற்றுக்கொண்ட பிறகு இவன்தான் ஆலயம், அவன்தான் கருவறை. இவன் ஆலயத்திற்குள் அவன் இருப்பான், அவன் கருவறைக்குள் இவன் இருப்பான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சான். சாப்பிட்ற.